அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி பன்னிரெண்டாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் புலால் மறுத்தல், குறள் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று. தன் ஊன் பெருக்கற்கத் தான் பிறிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். தெளிவுரை: தன் உடலை பெருக்கச் செய்வதற்கு தான் மற்றொரு உயிரின் உடலை தின்பவன் எங்ஙனம் அருளுடையவனாக இருக்க முடியும்? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலம் நன்மையும் கிடைக்கும். உங்களுக்கு வேலை செய்யும் அலுவலகத்தில் நண்பர்களோடு சேர்ந்து சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள் என்று. இன்று பிறருக்கு அன்னதானம் கொடுப்பீர்கள். ஏமாற்றம் ஏற்படும் இன்று நிறையவே. எந்த செயலாக இருந்தாலும் கவனம் வேண்டும். தொடர்ந்து பண விஷயமாக பதில் தருவது மற்றும் பொய் சொல்வது இப்படியாகத்தான் கோச்சார கிரக நிலை இருக்கிறது. ஃபோனில் அவர் இல்லை, வெளியே போயிருக்கிறார் என சொல்ல சொல்வது இப்படியாக நடக்க வாய்ப்பு உண்டு. இன்று மனைவியினால் சிக்கல், நிம்மதியின்மை, அவ்வப்போது விரிசல் இப்படியாகத்தான் இருக்கும். தொழிலில் செய்யும் தொழிலில் நியாயம் தர்மம் பார்த்து செய்பவர்கள் கூடிய விரைவில் அவர்கள் தொழிலில் போட்டியாகவோ எதிரியாகவோ வருபவர்களை ஓரம் கட்டி ஜெயித்து காட்டுவார்கள். அவர்களுக்கு இந்த நேரம் கை கொடுக்கும். ஆனாலும் ஐம்பத்தி ஏழு வயதில் இருக்கும் நீங்கள் உங்களுக்கு உங்கள் தொழில் பற்றிய கவலை இருக்கத்தான் செய்யும். உங்கள் மகன் அல்லது மகளுக்கு நிர்வாக பொறுப்பினை அளிப்பதன் மூலம் உங்கள் தொழிலை மீண்டு கொண்டு வர முடியும். நண்பர்கள் வீட்டிலோ சொந்த பந்தங்கள் வீட்டிலோ குடியிருக்கும் கிராமம், தெரு, ஏரியா போன்ற இடங்களில் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ராமமூர்த்தி, தாமோதரன், சிவபாலன், நடராஜ், ராமகிருஷ்ணன், ரகுபதி, லிங்கம், ரஹ்மான், சமத், சேட்டு, ரவி, ராஜன், சங்கர், காந்தி, ரபீக், பாஸ்கரன் போன்ற நபர்கள் பஞ்சாயத்து செய்ய சுமூகமான தீர்வு கிடைக்கும் இன்று. எந்த விளையாட்டுத் துறையில் இருந்தாலும் chess, badminton, cricket, football, volleyball போன்ற விளையாட்டில் இருப்பவர்களான தீபன், மணி, சுந்தரம், குகன், ஜோசப், பிரணவ், ஜித், ரஜீக், அர்ஜுன், பரத், ஜோதி, விக்டர் போன்ற பெயருடையவர்களில் சிலர் மாவட்ட நிலையிலிருந்து மாநில அளவிற்கும் சிலர் தேசிய அளவிற்கும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இன்று லிங்க வழிபாடு மற்றும் மகரிஷி வழிபாடு செய்வீர்கள். விவசாய ஆராய்ச்சியில் புதிய கண்டுபிடிப்பில் தமிழகத்தில் தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை மாவட்டங்களிலிருந்தும் தேசிய அளவில் வடகிழக்கு ஆந்திரா, ஒரிசா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலிருந்தும் சென்ற நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டு மத்திய அரசால் கௌரவிக்கப்படுவார்கள் என்று.
ரிட்டையர்மெண்ட்டில் வந்த பணத்தை சிலர் வீடோ காலி இடமோ அப்பார்ட்மெண்ட்டோ வாடகைக்கு வாடகை தொழிலுக்கு வாகனமோ இவற்றில் முதலீடு செய்வார்கள். இவர்கள் வீட்டில் சுதா, சந்திரா, முத்து, கிருஷ்ணா, பேகம், கௌரி, மருது, ஜரீனா, காமாட்சி, மயில், கார்த்தி, சசி, மனோ போன்ற பெயருடையவர்கள் இருப்பார்கள். திருமண வயதில் காத்திருக்கும் பலருக்கும் இன்று திருமண வாய்ப்பு ஏற்படும். திருமண வரன் நீங்கள் வசிக்கும் அல்லது பூர்வீகத்திற்கு மேற்கில் இருந்து வருவார்கள். இன்று சமூகத்தை மீறிய வகையிலான அசாதாரணமான திருமணம் நடக்கவும் வாய்ப்பு உண்டு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற ஜோதிட பழமொழிக்கு ஏற்ப புதன் ஜாதகத்தில் முக்கியத்துவமாகியுள்ள மாணவர்கள் படிப்பில் ஆரம்பத்தில் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் போக போக கணிதம், கல்வித்துறை, கணனி, பொறியியல், மின்னணுவியல், வணிகவியல், சட்டம் போன்ற பிரிவில் பல டிகிரி படித்து அரசின் உயர் பதவி வகிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று கேளிக்கை மீது நாட்டம் அதிகரிக்கும். பணத்தின் மீது ஆசையும் அதிகமாகும். கட்டுப்பாடுகளற்ற துணிச்சல், சமூகத்திற்கு வேறுபட்டு நடப்பது இப்படியாக இருக்க வாய்ப்பு உண்டு. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் நீர்சார் நோய்கள் உருவாகும். கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், வாயு பிரச்சனைகள், சொத்தைப்பல், அஜீரணம், கருக்கலைதல் இப்படியாக நடக்க வாய்ப்பு உண்டு. இன்று முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பைமேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராஜகோபால், சரண்யா, பிரியா, ராஜேஷ்குமார், ரமேஷ்குமார், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, உதயச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, அழகப்பா, அறிவழகன், அன்பரசன், உமாசங்கர் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று வெள்ளை, பச்சை, சாம்பல் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.